வணக்கம். நீங்க ஏன் மீண்டும் மீண்டும் இதே போன்ற சவால்களை சந்திக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்கான விடை இதுல இருக்கு. சுழற்சியை உடைப்போம். இந்த ரீடிங் இன்னைக்கு உங்களை வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னா, நீங்க ஏதோ ஒரு கர்ம வினை இல்லைன்னா பழக்க வழக்க சுழற்சி, அதாவது ஒரு சைக்கிள்ல சிக்கி தவிக்கிறதா ஃபீல் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, பர்த் டேட்ஸ் 3, 6, 12, 15, 21, 24, 30 இதுல பிறந்திருந்தாலோ, ராசிகள்ல ரிஷபம், கன்னி, மகரம், துலாம், மிதுனம் இதுல இருந்திருந்தாலோ, சிக்னிபிகண்ட் சைன்ஸா நீங்க தற்செயலா வந்து காக்காவை வந்து கூட்டமா இருக்கிறத பார்த்திருந்தாலோ, இல்லைன்னா சிவப்பு இல்லைன்னா பச்சை நிற ஆடைகளை நீங்க அதிகம் கவனிச்சிருக்கலாம். உங்களுடைய கையில அடிக்கடி வந்து சில்லறை காசுகள்லாம் தட்டுப்படலாம். அப்புறம் ஏஞ்சல் நம்பர்ஸ் 333, 666 இல்லைன்னா 1212 அப்படிங்கிற நம்பர்ஸ நீங்க பார்த்திருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இன்றைக்கான மனநிலை என்னன்னு பார்த்தா, நீங்க ஒருவித துரோகம் இல்லைன்னா ஏமாற்றத்துல இருந்து மீண்டு வர்றதுக்காக முயற்சித்து கொண்டிருக்கிறீங்க. பல பேருக்கு உதவி செஞ்சு உங்களுக்கு தேவையான போது யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு தனிமை, அப்புறம் பொருளாதார மன ரீதியான பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வு, இது எல்லாமே மேலோங்கி இருக்குங்க. கார்ட்ஸ் பார்த்தோம்னா 3 of Swords உங்களுடைய இதயத்துல இன்னும் ஆறாத வடு இருக்குது. கடந்த கால வலி உங்களை முன்னேற விடாமல் தடுக்குது. 6 of Pentacles வந்து நீங்க கொடுப்பதற்கும் வாங்குவதற்கும் இடையில ஒரு சமநிலையை இழந்துட்டீங்க. தகுதி இல்லாதவர்களுக்கு அதிகமா கொடுத்திருக்கீங்க. 3 of Pentacles வந்து மத்தவங்களுடைய அங்கீகாரத்திற்காக நீங்க அதிகம் உழைக்கிறீங்க. ஆனா சரியான ஒரு டீம் கிடைக்கல உங்களுக்கு. பாட்டம் கார்டா பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கு. இது ஒரு புதிய தொடக்கத்திற்கான ஆசை இருக்கு, ஆனா அனுபவம் இல்ல, அதுல தயக்கம் உங்களை தடுத்து நிறுத்துது அப்படின்றத சொல்லுது. ஓகேங்க, நீங்க மறுபடியும் மறுபடியும் இதே நிலையில விழறதுக்கான காரணம் என்னன்னா, உங்களுடைய பழைய காயங்கள், அதாவது 3 of Swordsல இருக்க மாதிரி நீங்க இன்னும் முழுமையா ஆறல. வலியை உணர்வது வேறு, அந்த வலியிலேயே வாழ்வது வேறு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யறது 6 of Pentacles மாதிரி நல்லது, ஆனா உங்களுடைய ஆற்றலை சுரண்டுபவர்களுக்கு போய் சேருது நீங்க பண்ற உதவி எல்லாம். நீங்க எப்பவுமே கொடுப்பவரா மட்டுமே இருக்க விரும்புறீங்க, பெறுவதை பலவீனமா கருதுறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அந்த பவுண்டரிஸ வகுக்கிறதுக்கு தவறிட்டீங்க. உங்களை விட குறைவாக பங்களிப்பவர்களுக்கு நீங்க சமமான வெகுமதியை தரீங்க. வேலை செய்யற இடத்துல இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்ல உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மதிப்பும் கிடைக்கல. 3 of Pentacles அது சொல்லுது. நீங்க தனியா சாதிக்க நினைக்கிறத விட சரியான நபர்களோட இணைய வேண்டுங்க. ஆனா அந்த சரியான நபர்களை தேர்ந்தெடுக்கிறதுல உங்களுடைய பழைய காயங்கள் தான் குறுக்க நிக்குது, தடையா நிக்குது. பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ் காட்டுற மாதிரி என்னன்னா, நீங்க இன்னும் ஒரு மாணவர் நிலையில இருந்து பாடங்களை கற்றுக்கொண்டுட்டு இருக்கீங்க. பண விஷயத்துல இல்லைன்னா உறவு விஷயத்துல ஒரு தெளிவான திட்டமிடல் உங்ககிட்ட இல்லைங்க.
உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறது உங்களை மீண்டும் அதே குழியில தள்ளுது. உங்களுடைய இதயம் சொல்வதை விட அறிவு சொல்வதை கேட்க வேண்டிய நேரம் இது. நீங்க மத்தவங்களை சார்ந்திருக்கிறத விட உங்களை சார்ந்திருக்க பயப்படுறீங்க. ஏமாற்றம் தரும் மனிதர்களை மீண்டும் மீண்டும் மன்னிப்பது உங்கள் பலவீனம் அல்ல, அது நீங்கள் செய்யும் தவறு. இல்லை என்று சொல்ல பழகுங்கள், அது உங்களை தற்காத்துக் கொள்ளும். உங்களுடைய திறமை மீது உங்களுக்கு இன்னுமே முழுமையான நம்பிக்கை வரல. பழைய கசப்பான நினைவுகளை ஒரு பாடமா மட்டுமே பாருங்க, தண்டனையா அதை பார்க்க வேண்டாம். நீங்க யாருக்கு உதவி செய்கிறீர்கள் அப்படிங்கறதுல கவனமா இருங்க. சமமற்ற உறவுகள் எப்போதுமே வலியில தான் முடியுங்க. உங்களுடைய எனர்ஜியை வீணாக்குறத நிறுத்திட்டு அத உங்களுடைய வளர்ச்சிக்காக இன்வெஸ்ட் பண்ண கத்துக்கோங்க. புதிய வாய்ப்புகள்லாம் கதவை தட்டுது, ஆனா நீங்க பழைய கதவையே பார்த்துட்டே இருக்கீங்க. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீங்க. மத்தவங்க உங்களை எப்படி நடத்தணும் அப்படிங்கறத நீங்க தான் தீர்மானிக்கணும். ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதனுடைய விளைவுகளை நல்லா டீட்டெயிலா தீர ஆலோசிங்க. கர்ம வினை சுழற்சியை உடைக்கிறதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் மாற வேண்டும். அதே பழைய வழியில போனா அதே பழைய இடத்திற்கு தான் போவீங்க. புதுமையான பாதையை தேர்ந்தெடுக்க பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ் உங்களை அழைக்குதுங்க. உங்களுடைய ஆழ் மனசுல உள்ள பயத்தை தூக்கி எறியுங்க. இப்போ நீங்க எடுக்கிற ஒரு சின்ன மாற்றம் எதிர்காலத்தின் பெரிய வெற்றியாக மாறப்போகுது. ஓகேங்க, இந்த எனர்ஜியை நீங்க கிளைம் பண்ணணும்னா கமெண்ட் செஷன்ல நான் எனது சுழற்சியை உடைக்கிறேன், I break my cycles அப்படின்னு பதிவிடுங்க. இன்னைக்கான அஃபர்மேஷன் என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. நான் தகுதியானவன், தகுதியானவள். எனது ஆற்றலை சரியாக பயன்படுத்தவும் சரியான மனிதர்களை ஈர்க்கவும் எனக்கு தெரியும். எனது கடந்த கால வலிகள் முடிவுக்கு வந்துவிட்டன. ஒரு நோட், இது ஒரு பொதுவான வாசிப்பு மட்டும்தாங்க. நீங்க உங்களுக்கு பொருந்தும் விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் எக்ஸாக்டா துல்லியமான பலன்கள் அதோட தீர்வுகளும் தேவைப்பட்டா உங்களுடைய ஜாதகம் இல்ல பிறந்த தேதியை வச்சு ஒரு பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப சிறந்தது. ஓகேங்களா? உங்களை காயப்படுத்திய அதே நபரிடம் மருந்தை தேடாதீர்கள். காயம் உங்கள் இதயத்தில் இருக்கலாம், ஆனால் குணப்படுத்தும் மருந்து உங்கள் கையில் தான் இருக்கிறது. இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.